அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த சூரியன் வடக்கு நோக்கி, அதாவது வட செலவு முடிச்சுட்டு இப்போ சூரியன் வந்துட்டு வடக்கில் இருக்குது, முடிச்சுட்டு என்னைக்கு தெற்கில் திரும்புது அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி வந்து பத்தொம்போது, நாளைக்கு இருபது. இப்போ நாளைக்கு இர இருபதுன்னு வச்சோம்னா இங்கே சூரியன் எந்த டிகிரியில் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எண்பத்தெட்டு டிகிரியில் இருக்குது, ஐம்பத்தெட்டு மினிட்ஸு. இப்போது சூரியன் வந்து இங்கே, அதாவது ரிஷபத்திலிருந்து எப்போ மிதுனத்துக்குள்ளே போகுது, மேக்சிமம் அது வந்துட்டு போகணும். அதாவது கிழக்கில் எவ்வளோ டிகிரி நகர்ந்துருக்குது இப்போ சூரியன் அப்படின்னு பார்க்குறதா அது பார்த்தீங்கன்னா இது வந்து அஞ்சு டிகிரி, பத்து, பதினஞ்சு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு டிகிரி வந்துருச்சு. இந்த தொண்ணூறு டிகிரி எப்போ கிராஸ் பண்ணுதோ அப்போ தான் மிதுனத்துக்குள்ளே வருதுன்னு அர்த்தம். அது வந்து இப்போ நம்ம இது எவ்வளோ டிகிரியில் இருக்குன்னு பார்த்தோம்னா, இப்போ இன்னும் தொண்ணூறு டிகிரியை கடந்து எப்போ இந்த மிதுனத்துக்குள்ளே வருதோ அப்போ தான் ஆடி மாதம் ஆரம்பிக்குது. அதாவது வட செலவு முடித்து தெ தென் செலவு ஆரம்பிக்கிறது. இப்போது இருபத்தி ஒன்றாம் தேதி வச்சோம்னா இங்கே இருபத்தொன்னாம் தேதி காலையில் அஞ்சு மணிக்கு பார்த்தோம்னா இந்த எண்பத்தொம்போது டிகிரி ஐம்பத்தி நாலு மினிட்ஸ்க்கு வந்திருக்கு. எப்போ தொண்ணூறுக்கு வருதோ அப்போ தான் அந்த இது இந்த மேக்சிமம் போயிட்டு அந்த இருபத்தி நாலு டிகிரி கடந்து பார்த்தோம்னா இந்த இருபத்தி நாலு டிகிரி இங்கே கடந்துருக்கும். இந்த தொண்ணூறு டிகிரி எப்போ வருதுன்னு பார்ப்போம். அதுதான் நம்மளோட அந்த இதை முடிச்சுட்டு திரும்புறது. இப்போ அஞ்சு மணி, இப்போ அப்படியே இதையும் இன்க்ரீஸ் பண்ணுறோம் டைமை. ஆறு மணி, ஏழு மணி வச்சோம்னா ஏழு மணி வச்சுருக்கிறோம். இப்போது இது எண்பத்து ஒம்பது ஐம்பத்தொம்போது வந்துருக்கு. இது எட்டு மணி மாற்றினோம்னா இது தொண்ணூறு டிகிரி ஒரு மினிட்ஸ் ஆயிடுச்சு. அப்போது இது கம்மி பண்ணணும். கம்மி பண்ணோம்னா இப்போது எண்பத்தொம்போது ஐம்பத்து ஐம்பது ஐம்பது இப்போ தொண்ணூறு டிகிரி ஆயிடுச்சு. அப்போது என்ன டைமிங்னா எட்டு மணி எட்டு நிமிஷம் ஐம்பத்தஞ்சு மினிட்ஸ். ரொம்ப கரெக்டாக இங்கே இன்னும் இப்போ தொண்ணூறு தொண்ணூறு வந்துருச்சு. இப்போ என்ன டைம் பார்த்தோம்னா எட்டு மணி ஒம்பது நிமிஷம். தேதி வந்து இருபத்தொன்று, இது ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது. இப்போது அந்த தான் எட்டு மணி ஒம்பது நிமிஷம் இருபத்தொன்னாம் தேதி காலையில் அது வட செலவு முடிச்சுட்டு தென் செலவு ஆரம்பிக்குது. அதனால் இதுதான் கணக்கு. ஆடி மாதம் ஆரம்பிக்குது. ஏன்னா இந்த அதாவது ரிஷப ராசியிலிருந்து சூரியன் வந்து மிதுன ராசிக்கு போகிறது இந்த இருபத்தி ஒன்றாந்தேதி தான் நடக்குது. அதனால் இது ஆடி மாதம். நம்மளோட பருவங்கள் இந்த ஆடி ஒன்றாந்தேதிக்கு உண்டான எல்லா இதுவுமே இப்போ ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது இந்த கற்போட்ட காலம் ஆரம்பிக்கும். அதாவது கற்போட்ட காலம் வந்துட்டு இப்போ என்னென்னா ஆடி மாதம் அமாவாசையில் ஆரம்பிக்கும். வர்றது ஆடி அமாவாசை, அதாவது ஜூன். இப்போ நம்ம கேலண்டர் பார்த்தோம்னா நம்ம சித்தரியல் கேலண்டரு, இது சித்தரியல் நாட்காட்டி. இதில் ஆடி மாதம் ஆடி மாதம் ஒன்றாந்தேதி வந்து ஜூன் இருபத்தொன்று தான் ஆரம்பிக்குது. இதில் கற்போட்டம் வந்துட்டு இந்த நாலாம் தேதி நம்ம முதல்ல கொடுத்துருக்குறோம் கற்போட்டம் ஆரம்பம்னு. இந்த அமாவாசையில் தான் ஆரம்பிக்கிறோம். போன வருஷம் அந்த கற்போட்டம் எடுத்ததுக்கும் இந்த தழைக்கும் அந்த சில மாற்றங்கள் செஞ்சுருக்கிறோம். ஏன்னா நம்ம தொடர்ந்து அதை கற்போட்டம் எடுக்கிற காலத்தில் என்ன இருக்குது குறிப்பு இருக்குதோ அது அந்த காலத்தில் நடக்குதா அப்படின்னு பார்த்ததுல சில மாற்றங்கள் செஞ்சுருக்கு. ஒரு எக்ஸல் சீட்டு எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறோம். அந்த எக்ஸல் சீட்டில் எல்லாருமே அந்த குறிப்புகளை வந்தீங்கன்னா அது அடுத்த வருஷம் நம்ம மழை எப்படி இருக்குங்கிறத நம்ம அதை கவனிக்க முடியும். அந்த எக்ஸல் சீட்டு கொடுத்துட்டு அதுக்கு எப்படி கற்போட்டம் எடுக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.